அவர்களின் 19வது ஆண்டு அனுஷ்டிக்கப்பட இருக்கிறது. இந்த நினைவு தினமானது ஆண்டுதோறும் நடைபெற்று வரும் மறைந்த ஊடகவியலாளர்களாக அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே மாவட்ட ஊடகவியலாளர் ஒன்றியம், தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியம், கிழக்கு மாகாண ஊடகவியலாளர் ஒன்றியம் முதலாவதாக இந்த நிகழ்வினை ஆரம்பிக்கும் முகமாக மாமனிதர் சிவராமனுக்கு மலர் மாலை அணிவிக்கும் நிகழ்வு முதலாவதாக. முல்லைத்தீவு ஊடக மையத்தின் சார்பாக இங்கே வருகை தந்திருக்கிற ஊடகவியலாளர் குமணன் அவர்களை இங்கே வந்து நினைவுச்சுடர் ஏற்றுமாறு. தொடர்ந்து கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் பிரதி தொடர்ந்து கிழக்கு பல்கலைக்கழகத்தின் மாணவர் அமைப்பின் தலைவர் முன்னாள் உறுப்பினர் மதன் அவர்களை இங்கே வந்து தொடர்ந்து உருவப்படத்துக்கு ஜனநாயக முன்னணி உறுப்பினர்
எடுக்க ரெய்னிங் கடன்.
பைக்கில் வச்சுக்கொள்ளும்.